முன்னொரு காலத்தில் அசுரர்களின் உலகில் ஒரு சக்தி வாய்ந்த அரசன் பிறந்தான். அவனுடைய பெயர் நரகன். அவன் பூமாதேவிக்கும் வராகமூர்த்திக்கும் பிறந்த மகனாக இருந்தான். பிறந்தபோது அவன் மிகவும் அறிவுள்ளவனும் பக்தியுள்ளவனுமாக இருந்தான். ஆனால் வளர்ந்த பின் அவன் தன்னுடைய வலிமையில் பெருமை கொண்டான். ஒரு நாள் நரகன் கடுமையான தவம் செய்தான். அவனது தவத்தால் மகிழ்ந்த பிரம்மா அவனுக்கு ஒரு வரம் அளித்தார். என் தாய் தவிர யாராலும் உன்னை வதம் செய்ய முடியாது. அந்த வரத்தின் வலிமையால் நரகன் மிகுந்த அகந்தையுடன் உலகமெங்கும் கொடுமை செய்ய ஆரம்பித்தான். தேவர்களின் நகரங்களை அழித்தான். அவர்களின் பெண்களைப் பறித்தான். வானத்தின் ஒளியை மறைத்தான். தான் தான் சகலத்தில் உயர்ந்தவன் என்று எண்ணி எல்லா உலகங்களிலும் தன்னை அரசனாக அறிவித்தான். இவனது கொடுமையால் தேவர்கள் மிகவும் துன்பப்பட்டனர். அவர்கள் மகாவிஷ்ணுவை நாடி, பெருமாளே, எங்களை காப்பாற்றும் வழி கூறுங்கள் என்று விண்ணப்பித்தனர். அப்பொழுது விஷ்ணு புன்னகையுடன் கூறினார், அவன் பூமாதேவியின் மகன். அவனை நான் நேரடியாக கொல்ல முடியாது. ஆனால் நான் பூமியில் பிறப்பேன். என் மனைவி சத்யபாமா அவனைக் கொல்வாள். அந்த காலத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் துவாரகையில் ஆட்சி செய்து வந்தார். ஒரு நாள் நரகன் துவாரகையின் அரண்மனையில் இருந்த ஆயிரக்கணக்கான தேவியரையும் கடத்தி தன் அரண்மனைக்குள் சிறை வைத்தான். அதை அறிந்த கிருஷ்ணன் தன் மனைவி சத்யபாமாவுடன் கருடன் மீது ஏறி நரகாசுரனின் அரண்மனை நோக்கி புறப்பட்டார். வானத்தில் மேகங்கள் கருமையாக திரண்டன. மின்னல் வெட்டியது. அந்த நேரம் நரகாசுரன் தனது பெரிய யானை மீது ஏறி தீய நெருப்பு போல வீரமாய் வந்து கிருஷ்ணனை எதிர்த்து போரிட்டான். அவன் ஆயிரம் வீரர்களை அனுப்பினான். ஆனால் அனைவரும் கிருஷ்ணனின் சக்கராயுதத்தால் அழிக்கப்பட்டனர். அப்போது நரகாசுரன் தன் வரத்தின் மீது நம்பிக்கையுடன், என்னை யாராலும் கொல்ல முடியாது என்று சிரித்தான். அவனது அந்த அகந்தையைக் கண்டு கிருஷ்ணன் சத்யபாமாவை நோக்கி சொன்னார், இப்போது உன் தர்மம். நீ பூமாதேவியின் அவதாரம். அவனே உன் மகன். நீயே அவனை மாயையிலிருந்து விடுவிக்க வேண்டும். அந்த வார்த்தையை கேட்ட சத்யபாமா தன் வில்லை கையில் எடுத்து ஒளி வீசும் அம்பை ஏற்றி நரகாசுரனை நோக்கிவிட்டாள். அம்பு அவனது மார்பை பிளந்து ஊடுருவியது. நரகாசுரன் மண்ணில் விழுந்து தன் கடைசி மூச்சில் கிருஷ்ணனை நோக்கி கூறினான், பெருமாளே, என் அகந்தை காரணமாக இத்தனை துன்பம் செய்தேன். என் இறப்பு நாளில் மக்கள் மகிழ்ச்சி அடையட்டும். அவர்கள் தீமையை நீக்கி நன்மையை வரவேற்கட்டும். கிருஷ்ணன் புன்னகையுடன் ஆசீர்வதித்தார். அது நடக்கும். நீ இறந்த நாளில் மக்கள் தீபம் ஏற்றி இருளை ஒளியால் வெல்லும் திருநாளாக கொண்டாடுவார்கள். அவ்வாறு அந்த நாள் இன்று நாம் கொண்டாடும் தீபாவளியின் முக்கியமான காரணமாகியது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.